அனைத்து மத மக்களும் வாழ்கிற நாடுதான் நம் இந்தியா. நம் இந்திய நாடு மத சார்பற்ற நாடு. அனைத்து மத மக்களும் சம உரிமையோடு வாழும் ஒரு நாடு. ஆனா நம்ம நாட்டுல நடந்த ஒரு விஷயம் வந்து வாட்ஸ்அப்ல எல்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? அதாவது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு எந்த மதமும் போதிக்கிறதே கிடையாது. ஒரு சிலர் பண்ற தவறால வர்ற பிரச்சனைகள் தான் இது. அதாவது இது நடந்தது வந்து மத்திய பிரதேஷ்ல நடந்திருக்கு. இந்த சம்பவத்தால பலர் அச்சம் அடைஞ்சிருக்காங்க. என்னப்பா இவ்வளவு துணிகரமா இப்படி பண்றாங்களே அப்படிங்கிற அச்சம் வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு. இந்த அச்சத்தை போக்க வேண்டிய கடமை வந்து மத்திய பிரதேஷ் அரசுக்கும் நம்ம மத்திய அரசுக்கும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நம்மளுடைய ஒரு கடமை இருக்கு. என்னன்னா, முதல்ல நாம வந்து ஒற்றுமையா இருக்கணும். இந்த மாதிரி காரியங்களுக்காக பிரேயர் பண்ணுங்க. குடும்ப ஜெபத்துல, தனி ஜெபத்துல இந்த மாதிரி காரியங்களுக்காக பாரத்தோட பிரேயர் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து அதிசயங்களை காண பண்ணுவார். Prayer brings victory. Okay friends, நம்ம வந்து அனைவரையும் நேசிப்போம். Love each other. Okay, bye bye bye.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.